ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம Aanmegam News YouTube சேனல்ல தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். சென்ற பாடல்ல எம்பெருமாட்டிதன் பேரழகே அப்படின்னு அழகாக நிறைவு செய்திருந்தார் அபிராமி பட்டர். இது அந்தாதி அல்லவா? இந்த பாடல்ல அழகு அப்படின்னே ஆரம்பிச்சிருக்கார். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லின்னு ஆரம்பிச்சிருக்கார். இந்த பாடலை பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினா நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை இழந்திருந்தாலும் சரி, எதை இழந்திருந்தாலும் சரி, அது பொன்னாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், அல்லது உறவுகளாகவே இருக்கட்டும், அப்படி எத்தனை இழந்திருந்தாலும் சரி, எதை இழந்திருந்தாலும் சரி, அதையெல்லாம் மீட்டு கொண்டு வந்து தந்து நம்முடைய மனக்குறையை எல்லாம் தீர்த்து வைப்பாள் அந்த அபிராமி அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப அருமையான பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், பொருள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி அருமறைகள் பழகி சிவந்த பாதாம் புயத்தாள் பனி மாமதியின் குழவி திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க இளவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கு என் குறையே அப்படின்னு நம்மையே கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு அழகான பாடலை இந்த உலகத்திற்காக கொடுத்திருக்கின்றார் அபிராமி பட்டர். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லின்னு ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா? அம்பாளினுடைய அழகுக்கு, அன்னை அபிராமியினுடைய அழகுக்கு யாரையாவது கம்பேர் பண்ண முடியுமோ? முடியவே முடியாதுங்கிறதான் அவ்வளவு தெளிவா உறுதியா இந்த பாட்டுல சொல்றார். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி. அப்படியே யாரையாவது கம்பேர் பண்ணி சொல்லலாம் அப்படின்னாலுமே அவர் யாரு சொல்றாரு தெரியுமா? அன்னை அபிராமியினுடைய அழகுக்கு, அன்னை அபிராமியினுடைய சௌந்தரியத்திற்கு அன்னை அபிராமி மட்டும்தான் நிகர் அப்படிங்கிறதையும் தெளிவா உறுதியா சொல்றாரு இந்த பாட்டுல. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி அருமறைகள், அத்தனை மறைகளும் அவளுடைய காலடிக்கு கீழே இருக்குதான். ஸ்ரீ சக்கரத்தினுடைய தாத்பரியமே அதுதான். அந்த ஸ்ரீ சக்கரத்துல அத்தனை மறைகளும் அவளுடைய பாதத்துக்கு அடியில தான் இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய தாத்பரியம். அந்த அருமறைகள் அம்பாளினுடைய பாதங்களை புகழ்ந்து புகழ்ந்து அந்த புகழ்ச்சியில அம்பாளினுடைய பொற்றாமரை பாதங்கள் அப்படி சிவந்து போய் காட்சியளிக்கின்றதாம். அதத்தான் பழகி சிவந்த பாதாம் புயத்தாள் அப்படின்னு சொல்றாங்க. பனி மாமதியின், பனி மாமதி அப்படின்னாலே தெரியும், குளிர்ந்த நிலவு. அந்த குளிர்ந்த நிலவினுடைய கீற்றை பனி மாமதியின் குளவி திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க அப்படின்னு சொல்றாரு. அம்பாளை பத்தி சொல்லும் பொழுது தாமரை மலர் பாதங்களை உடையவள், பொற்றாமரை பாதங்களை உடையவள், குவளை மலர் போன்ற அழகிய கண்களை உடையவள் அப்படின்னு சொல்லி நிறைய மலர்களை ஒப்பிட்டு நிறைய சொல்வார். அவ்வளவு மென்மையானவள் அப்படின்னு சொல்றதுக்காக. இத்தனை மலர்களும் இருக்கும் பொழுது அந்த மலர்கள் எல்லாம் படர்வதற்கு ஒரு கொம்பு வேண்டாமா? அந்த கொம்பாகவும் அவளே இருக்கின்றாள் அப்படிங்கிறதத்தான் குளவி திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கு என் குறையே அப்படின்னு கேள்வி கேட்டு முடிக்கிறார் இந்த பாடல்ல. இழவுற்று நின்ற நெஞ்சே அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எதை இழந்திருந்தாலும் சரி, எத்தனை இழந்திருந்தாலும் சரி, அது பொன்னாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், இல்லை உறவுகளாகவே இருக்கட்டுமே, நீங்கள் எதை இழந்திருந்தாலும் சரி, எத்தனையை இழந்திருந்தாலும் சரி, அன்னை அபிராமி உனக்கு துணை நிற்கின்றாள் அப்படிங்கறதான் இந்த பாடல் மூலமா உறுதியாக சொல்கின்றார் அபிராமி பட்டர். நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே எவ்வளவு இழந்திருந்தாலும் சரி, அன்னை அபிராமி உனக்கு துணையாக இருக்கின்றாள், எதற்காகவும் கலங்காதே நெஞ்சமே அப்படிங்கிறதான் இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கு என் குறையே. அபிராமி இருக்கும் பொழுது உனக்கு என்னப்பா கவலை, அதெல்லாம் அந்த கவலையெல்லாம் அப்புறமா தூக்கி போடு. அன்னை அபிராமி இருக்கா, அவ பார்த்துப்பா எல்லாம். இழந்ததை அத்தனையும் மீட்டு கொண்டு வந்து தந்து உன்னுடைய மனக்குறையை தீர்த்து வைப்பாள் அன்னை அபிராமி அப்படிங்கிறது தான் இந்த பாடல்ல உறுதியாக சொல்கின்றார் அபிராமி பட்டர். பட்டரே அவ்வளவு உறுதியா அழகா சொல்லும் பொழுது நம்முடைய மனமும் பட்டர் போல உருகிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தெளிவாக உறுதியாக அழகாக சொல்லியிருக்கின்றார். அன்னை அபிராமி நமக்கு எப்பொழுதும் துணை நிற்கின்றாள், அவள் இருக்கும் பொழுது நமக்கு என்ன மனக்கவலை அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கார் இந்த பாடல்ல. இப்பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பாடலை நாம அம்பாள் முன்னாடி தினமுமே பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நமக்கு நம்முடைய மனக்குறைகள் அனைத்தும் நீங்கி நாம் இழந்தவை அனைத்தையும் அம்பாள் நமக்கு கொடுத்து நம்முடைய மனக்குறையை முழுமையாக தீர்த்து வைப்பாள் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருள். இந்த பாடலை தினமுமே அம்பாள் முன்னாடி பாடி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய மனக்குறை அனைத்தும் தீரும், நீங்கள் இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.